ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम्। ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கட்டாட்சங்களும் பரிபூர்ண சதாயுஷ்ய பர்யந்தம் உத்தமமான வாழ்க்கையும் வந்து அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களுடனும் பிரார்த்தனைகளுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் சிம்ம ராசியிலும் சிம்ம லக்னத்திலும் பிறந்த அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். 2025ஆம் ஆண்டினுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது வர இருக்கின்ற 2025ஆம் ஆண்டினுடைய வரவை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும், என்ன என்ன முன்னேற்பாடுகள் முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கின்றோம். அடுத்த வீடியோவில் தான் 2025ஆம் ஆண்டினுடைய புத்தாண்டு பலனாக அந்த வருஷம் முழுவதும் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோ எதனால் அப்படின்னாக்கா, சில பேர் ஆதங்கப்பட்டது உண்டு. அதாவது கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம இதை பண்ணியிருக்கலாமே அதை பண்ணியிருக்கலாமேன்னு அந்த ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு இந்த வீடியோவாக வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. சரி, சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன என்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சிம்மராசியில் நமக்கு மகா பூரம் உத்தரம் என்கின்ற, அதாவது மகம் பூரம் உத்தரம் என்கின்ற 3 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. இந்த 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் விசேஷமான பலன்களை நம்ம பின்னாடி பார்ப்போம். முதல்ல பொதுவான பலன்கள். சிம்மராசி அப்படின்னா அத்தனை நட்சத்திரத்திற்கும் உண்டான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா, முதலில் நாம் செய்ய வேண்டியது வீடு வாங்கணுமா அல்லது நிலம் வாங்கணுமா அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணுமா, இந்த வருஷம் தொடக்கத்திற்குள் வாங்கி விடுங்கள். அதாவது அடுத்த வருஷம் தொடக்கத்துக்குள் வாங்கி விடுங்கள். ஏன் அப்படின்னா குரு நல்ல இடத்துக்கு போகின்றார், ஒரு லாபஸ்தானத்துக்கு. இப்ப 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வரக்கூடிய, அதாவது அடுத்த வருஷம் அனைத்து கிரகங்களும் மாறுகின்றன. அதுதான் ரொம்ப சிறப்பு. அதனாலதான் இந்த முன்னெச்சரிக்கையான இந்த வீடியோ நம்ம ஏன் போடுகின்றோம் அப்படின்னா, அடுத்த வருஷம் வருஷ கிரகங்கள் அத்தனையுமே குரு மாறுகிறார், சனி மாறுகிறார், ராகு கேது மாறுகிறார். சனி தான் முதல்ல மாறார். மார்ச் 29 சனி மாறுகிறார். மே 14 குரு பெயர்ச்சி ஆகிறது. மே 18 ராகு கேது பெயர்ச்சிகள் ஆகின்றன. அவைகள் அத்தனையுமே ஆகும் பொழுது ஒரு பயம் வேற இருக்கிறது. சனி அஷ்டமத்து சாணத்துக்கு போகிறது, ராகு 7ஆம் இடத்துக்கும் கேது தலைக்கு மேலே உட்காருகிறார்கள். இதெல்லாம் கொஞ்சம் பீதியையும் கலக்கத்தையும் உண்டு பண்ணுவதாக இருக்கிறதே சுவாமிகளே அப்படின்னா கவலைப்பட வேண்டியதில்லை, உங்களுக்கு நன்மையே நடக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் அங்கு ஒரு கேதுவனுடைய நட்சத்திரமாகிய மகா என்கின்ற நட்சத்திரம் இருக்கிறது. இந்த ராகு கேத்துவை எதிர்கொள்வதில் சிம்ம ராசிக்கு என்று ஒரு சிறப்பான ஒரு வலிமை இருக்கிறது. அதெல்லாம் புத்தாண்டினுடைய வீடியோவில் ரொம்ப விபரமாக சொல்லுவோம். இப்போ பொதுவாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன, வீடு, நிலம், புலம், அதாவது ஏதாவது சொத்து சேர்க்கணும்னா தாராளமாக இப்போ பண்ணி முடிச்சிடலாம். ஏனென்றால் இப்பொழுது குரு 4ஆம் இடத்துல உட்கார்ந்து வேலையில கொஞ்சம் சொதப்பினாலும் கூட, பிஸ்னஸ்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கூட, சொத்து வாங்குற விஷயத்தில் அவர் கண்டிப்பாக நமக்கு செய்ய வேண்டியதை செய்து விடுவார். பிறகு குழந்தைகளுக்கு டெபாசிட் பண்றது, ஃபிக்ஸட் டெபாசிட், அவருடைய எதிர்காலத்திற்காக இவ்வளோ அமௌண்ட்டை நான் சேமிப்பாக நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த சனி 7ஆம் இடத்துல இருந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கார். இந்த சனி அஷ்டம் ஸ்தானத்திற்கு போறதுக்கு முன்னாடி இதை நம்ம பண்ணிடணும். அதாவது எதிர்காலத்துக்கு குழந்தைகளுக்கு உண்டானது.
ஏனென்றால் 5ஆம் இடம் என்பது குருவனுடைய ஸ்தானமாக தனுராக இருக்கிறது. அந்த தனுஷனுடைய அதிபதி வந்து அதை பார்க்க இருக்கின்றார் குரு. அப்படிங்கும்போது அந்த டெபாசிட் நீங்கள் போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செல்வம் பெருகும். இது இரண்டாவது. மூன்றாவது வந்து அடுத்த வருஷம் வந்து நமக்கு அரசியலில் இருப்பவர்கள், அரசாங்கத்தில் வேலை செய்பவர்கள், ஈவன் வந்து இராணுவத்தில் சேர நினைப்பவர்கள், கடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அதிகார பதவிகள், அதாவது வந்து நேவியில் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கின்றவர்கள் அத்தனை பேருக்கும் இது ஒரு அற்புதமான வருஷம். இப்பயே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. அரசியலில் இருப்பவர்கள் அடுத்த அடுத்த பதவிக்கான திட்டங்களை வகுக்க ஆரம்பியுங்கள். ஏனென்றால் கேது வந்து சிம்மத்திற்கு வரும்பொழுது பதவி உயர்வானது வரும், மாற்றம் வரும். அது நல்ல பாசிட்டிவான மாற்றமாகத்தான் வரும். ஏனென்றால் அந்த நேரத்தில் குரு நல்ல இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். 5க்குண்டானவன் 11ஆம் இடத்தில் உட்கார்ந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதும், பிறகு 7ஆம் இடத்தை பார்ப்பதும், 3ஆம் இடத்தை பார்ப்பதும் கண்டிப்பாக பதவி உயர்வு, ஆயுள் நீட்டிப்பு. சனி வந்து 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துப்பார், ஆயுள் நீட்டிப்பு உண்டு. அதனால இந்த வருஷமானது இந்த 3 மாசத்தை எப்படி பயன்படுத்தணும்னா இந்த மாதிரியான விஷயங்களில் பயன்படுத்துங்கள், அல்லது இனிஷியேட்டாவது நம்ம பண்ணிடலாம். அதன் பிறகு வியாபாரிகளுக்கு முக்கியமாக அந்த நீர்ம பொருள்கள், அதாவது திரவ பொருள்களை விற்பவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆதாயம். அதுவும் கடல் சார்ந்த அதாவது மீன் வியாபாரமாகட்டும், அல்லது வந்து கடலில் இருக்கக்கூடிய அந்த சங்கு முதலிய அந்த ஆபரணங்கள் வந்து செய்து விற்பவர்களாகட்டும், இவர்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறது. காய்கறி வியாபாரிகள், அதாவது வந்து இந்த ஒட்டுமொத்த பழம் காய்கறிகள் இதற்கும் வந்து வேளாண் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கிறது. அதனால எந்த ஒரு வேலையிலையும் தொய்வாயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவாருங்கிறதுக்கு நம்ம தனியாக வீடியோ போடுவோம், ரைட்டா? அது என்னென்ன விதத்தில் அவர் வந்து நமக்கு வந்து இடைஞ்சல்கள் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம அப்புறம் போடுவோம். ஆனால் ஆயுளை விருத்தி செய்வார் அப்படிங்கிறது மட்டும் இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டா போகிறோம். சரி, வயிற்று உபாதைகள் விலகும். இது ஒரு பெரிய ஒரு பலன் இல்லையா, நல்ல ஒரு பலன் இது. சரி, அடுத்து நம்ம செய்ய வேண்டியது உடல் ஊனமுற்றவர்கள், அதற்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு தொகை, சிறு தொகை, ஒரு 100 ரூபாய் கொடுத்தாலும் கூட போதும். மாசத்துக்கு நான் 100 ரூபாய் இவர்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி கொடுக்க கொடுக்க நமக்கும் வளரும். இந்த சனியினுடைய தாக்கம் வெகுவாக நமக்கு குறையும். பிள்ளையாரினுடைய வழிபாடு, கார்த்தால எழுந்த உடனே ஓம் கம் கணபதையே நம அப்படிங்கிற அந்த ஒரு வழிபாடு வந்து நம்மை கண்டிப்பாக நல்ல திசையில் பயணிக்க வைக்கும். இதுல கேது வந்து 5ஆம் இடத்துல வர்றதுனால ஞான சித்தி கிடைக்கும். ஆன்மீகமயமான சில இமயமலை போய் பார்த்துட்டு வாங்க. சுவாமிஜி அதெல்லாம் எங்க இருக்கிறது தெரியலையே அப்படின்னாக்கா நம்ம இந்தியாவில் தான் இருக்கிறது. அது ஒரு நல்ல இடம் தான், நல்ல ஒரு ஒரு அமைப்பான ஒரு இடம் தான். ஆனால் வந்து இமயமலையில் மேலெல்லாம் போகணுன்னாக்கா கொஞ்சம் தெரிந்தவர்களை வைத்து நீங்கள் போயிட்டு வாங்கோ. ஏனென்றால் அங்கங்கே வந்து நிலச்சரிவு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். பயமுறுத்தாதீங்க சுவாமிகளை அப்படின்னா ரிஷிகேஷ் வரைக்கும் போயிட்டு வாங்க. ஹரித்வார், ரிஷிகேஷ் இதுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. காஷி போயிட்டு வாங்க. அதாவது வந்து நல்ல ஞானம் கிடைக்கும். ஞானம் அப்படிங்கிறது வந்து அந்த மேன்மையான ஞானங்கள்லாம் வந்து அந்தந்த மாதிரியான இடங்கள்ல தான். நம்ம ஊரில் இருக்கக்கூடிய புண்ணியஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. இது எல்லாமே வந்து இந்த கேதுனுடைய அமைப்பு, செல்வங்கள் தானாக நமக்கு தேடி வருவதற்குண்டான அமைப்பு. இதெல்லாம் நம்ம பண்ணுவோம். நான் சொல்றதெல்லாம் ரொம்ப சின்ன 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 சிம்பிளாகத்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செய்தால் அதனுடைய நன்மைகள் பல கோடி. ஆமாம், அதனால பெரியவர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதனால சொந்தக்காரர்களில் நமக்கு மூத்தவர்கள், அது வந்து பெரியப்பா சித்தப்பா இருக்கலாம், அல்லது அண்ணன்மார்களாக இருக்கலாம், அவர்கள் மூலமாக ஒரு பிஸ்னஸ் பெருகுவதற்குண்டான வாய்ப்புகள். அதனால் அந்த உறவை மேம்பட வையுங்கள் அண்ணன் தம்பிகளுக்குள்ள. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஆகட்டும், அவர்களுக்குள்ளெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய பிணக்குகள்லாம் நீங்கிரும். அதனால் எந்த உறவையும் துண்டிக்க வேண்டாம். குரு வந்து 11ஆம் இடத்துக்கு போன உடனே 7ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதனால எந்த ஒரு பிரச்சனைகளிலும் நம்ம வந்து ஒரு உறவை துண்டிக்கணும்னு நினைக்க வேண்டாம். ரைட்டா? அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உறவுக்குள்ளேயே வந்து சில பிணக்குகள்லாம் இருக்கலாம், கண்டுக்கிடாமல் விட்டுடுங்க, எல்லாமே சரியாக போயிடும். திருமண வரவு வந்து அடுத்த வருஷம் ரொம்ப நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதிலும் கூட வெளிநாடுகளில் திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறவர்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம் வந்து ஆரோக்கிய குறைவில் வந்து கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் உடனே பார்க்கணும். அதே போல இந்த பூர்வ பால்குனி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர், அதாவது பூர்வ நட்சத்திரக்காரர்கள், அவர்கள் வந்து மீடியாவில் இருப்பது, சினிமா துறையில், கலைத்துறையில் இருப்பது, அல்லது சங்கீதம், நாட்டியம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கிறது, எதிர்காலம் இருக்கிறது. அதற்குண்டான முயற்சியை பண்ணுங்க, மனசு விட்டுடாதீங்க. உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல பதவி, பட்டம் இதெல்லாம் கிடைக்கப் போகிறது, மறந்துவிட வேண்டாம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். தெரிஞ்சால் நம்ம வந்து ஊக்கமாக இருப்போம், அவ்வளவுதான். மகா நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தான் வந்து வாழ்க்கையினுடைய மெயின் அடித்தளப்பான ஒரு அடிப்படையான ரகசியங்கள்லாம் புலப்பட போகின்றன. அதனால பாசிட்டிவ் அந்த வைப்போடையே இருங்கோ. நல்ல பிரார்த்தனை, ஓம் கம் கணபதையே நமஹ என்பது ஒரு ஆயுதம். ஜம்முன்னு அடுத்த வருஷத்தை நம்ம வந்து நம்ம அந்த அந்த என்ன சொல்லுவோம், நம்ம கம்பீரமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்த முடியும். மேலும் விவரமாக அடுத்த வீடியோவில் புத்தாண்டுக்குண்டான வீடியோவில் பார்ப்போம். அதன் பிறகு சனிக்கு தனியாக, குருவுக்கு தனியாக நிறைய வேலைகள் இருக்கிறது. மீண்டும் சந்திக்கின்றேன். பூரண ஆசீர்வாதங்கள். ஹரிஹி ஓம்.